சாட்சிகளில் நான் கவனித்தேன், நூற்றி எழுபது வீடுகளுக்கு மேலே நீங்கள் இலங்கையில் கட்டி கொடுத்திருக்கிறீர்கள், அப்படித்தானே?
ஆமாம், ஆமாம். நான் கட்டி கொடுக்கவில்லை. என்னுடைய புலம்பெயர்ந்த மக்களுடைய வேர்வையால் சிந்தி உழைத்த பணத்தில் என்னுடைய நிறுவனத்தின் ஊடாக வழங்கி வைக்கப்பட்டது.
அது ஒரு பெரிய ஒரு தரிசனம். ஏனென்று சொன்னால், நான் கவனித்த விஷயத்தில் ஒரு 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 வீடு கூட கட்டி கொடுக்க முடியாதவர்களாக நான் இருக்கிறேன், நாங்கள் இருந்திருக்கிறோம். நான் உங்களுடைய சாட்சியை கேட்கும் பொழுது உண்மையிலேயே தேவனுடைய அந்த அவருடைய ஓங்கிய புயம் என்றால் என்ன என்றதை குறித்து நான் பார்த்தேன். அது மாத்திரமில்லை, நீங்கள் உங்களுடைய சரீரத்தில் உள்ள ஒரு குறைபாட்டை குறித்து நீங்கள் பேசின பொழுது உண்மையிலேயே அப்பொழுதுதான் நான் கவனித்து கொண்டேன், ஓ பிரதருக்கு இப்படியான நிலையில இருந்து தான் நீங்கள் வேலைகளை செய்து இதுகளை செய்திருக்கிறீர்கள் என்று. எப்படி நீங்கள் எவ்வளோ காலமாக வெளிநாட்டில் இருக்கிறீர்கள், எப்படி இந்த தரிசனம் வந்தது?
நான் அண்ணன் வந்து பதின் பத்து பதினஞ்சு வருஷம், ஆனா பத்து ஆண்டுகளாக தான் எனக்கு விசா இருக்கு.
ஓ,
விசா நிராகரிக்கப்பட்டிருக்கிற காலத்துல வந்து நான் எனக்கு தந்த அறுபது ஈரோவில இந்த நிறுவனத்தை ஆரம்பித்தேன். இருபது ரூபாய் சாப்பிட்டு கொண்டு நாற்பது ரூபாயை இலங்கை தேசத்துல வந்து எங்களை மக்களுக்கு அனுப்பி முதலாவது பணியாக நிவாரண உதவியை ஆரம்பித்ததுதான் இந்த ஜீவ ஊற்று.
ஆமென். நீங்கள் முதலாவது வீடு எத்தனையாம் ஆண்டு கட்டி கொடுத்தீங்க?
மதம் இனம். முதலாவது வீடு நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வாகனேரி என்ற மட்டக்களப்பு பிரதேசத்துல வாகனேரி என்ற பகுதியில கட்டி கொடுத்தாங்க.
ஓ, மிக சொற்ப காலத்தில் நீங்கள் நூற்றி எழுபது வீடை ஆண்டவர் உங்களை கொண்டு அதை செய்திருக்கிறார் என்பது ஆச்சரியமான விஷயம். முதலாவது வீடு கட்ட வேண்டிய சூழ்நிலை எப்படி வந்தது? அதற்கான உங்களுக்கு உதவிகள் எல்லாம் எப்படி கிடைத்தது?
இல்ல, முதலாவது வீடு கொடுத்தாங்க. அந்த வீட்டை பார்க்கும்பொழுது சரியான ஒரு கவலையா இருந்தது. ஏன்னா நாங்களும் வந்து ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தில இருந்து தான் நான் வந்தேன். பத்து வயதுல என்னுடைய தகப்பனார் இழந்தான், பதினாலு வயதுல என்னுடைய தாயார் இழந்தான். இழக்கும் பொழுது என்னோட வலது காலம் இழக்கப்பட்டுள்ளது யுத்த சூழ்நிலையா. அப்படி ஒரு சூழ்நிலையில வாழும் பொழுது இதுதான் இந்த அப்பொழுது நான் இயேசு கிறிஸ்துவ கூட எனக்கு தெரியாது, சொந்த ரட்சகரா நான் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஓ,
நான் உலகத்துக்குள்ள எனக்கு உலக என்ன சொல்றது, குறவடி பத்து ரூபாயில இருந்து கோழி பத்து ரூபாய் மட்டும் எனக்கு சீனியர். ஆனால் ஒரு சூழ்நிலை மாற்றப்பட்டு எனக்காக அந்த அன்பை எப்படித்தானே எல்லாரும் சொல்லுவார்கள், கிறிஸ்தவர்கள் மதம் மாத்துகிறார்கள். ஆனா நான் மதம் மாறவில்லை, மனம்தான் மாறினேன். நான் கண்ணு சிகரெட் பற்றுவன், எல்லா அநியாயமும் செய்த ஒரு ஆள்.
ஆமென்.
அந்த கிறிஸ்டியன் சகோதரர்கள் என்னோடு அன்பா பழகும் பொழுது அவருடைய அன்பு எனக்கு பிடிச்சிருந்தது. தனிமையை அம்மா அப்பா இல்ல அக்காவோட வாழும் பொழுது ஒரு விசாரிப்பற்ற சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அவர்கள் அடிக்கடி என்ன எடுத்து விசாரிப்பார்கள்,
ஆமென்.
எப்படி இருக்கிறீங்களா? நான் நான் வந்து ஒரு இலங்கையில கூட பிசினஸ், இந்த வாகன பிசினஸ்ல வந்து நல்ல ஒரு கட்டிக்காரன்.
ம்
வடக்குல இருந்து தென்னிலங்கையில இருந்து ஆயிரத்தி ஒரு ரூபாயில வாகனத்தை வாங்கி கொண்டு வருவோம். என்ன அவ்வளவு நம்பிக்கையில தருவார்கள் பல மில்லியன் ரூபாய் வாகனத்தை.
ம்
கடுகஸ்தோட்டை என்று சொல்ற ஒரு பகுதியில அந்த வாகனங்கள் விற்பார்கள்.
ஓ
அப்படி அப்படி எடுத்துக்கொண்டு வரப்போனா இந்த தரிசனம் எப்படின்னு சொன்னா, நான் வந்து விசா இல்லாமல் நிராகரிக்கப்பட்டிருக்கும் பொழுது நான் ரொம்ப காலமா நான் இந்தியாவிலேயும் இருந்திருக்கிறேன்.
ஓ
அங்கேயும் எனக்கு இந்தியாவில எட்டு ஆண்டுகளாக இருந்தேன். அங்கேயும் அநேக சூழ்நிலை நிமித்தம் நான் அந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு சில சாட்சிகள் இதில் தாழ்க்க முடியாத சொல்ல முடியாது.
ம் யா
அப்ப ஓகே வந்து நான் வந்து விசா இல்லாம இருக்கும் பொழுதுதான் என்னுடைய சொந்த பணம். இப்ப எல்லாரும் வந்து நான் நிறுவனம் அது என்று சொல்லும் பொழுது அவர்கள் தங்களுடைய கையால போட்டுத்தான் அந்த ஒரு பணியை நாங்க செய்து அந்த சாட்சி பெறும் பொழுது, அந்த பைபிள் அப்படித்தான் இருக்கு. முதலாவது நீ இப்ப நற்சாட்சியாயிரு, பரிசுத்தாவி இல்ல ஞானஸ்தானம் பெற்று நீ வந்து பலனடையும் பொழுதுதான் அநேகரிடத்தின் முன்னே நம்ம சாட்சியா இருப்போம்.
ஆமென் ஆமென்
முதலாவது நாங்கள் கர்த்தரை அறிஞ்சிருக்கிறோம். அவருக்குள்ள அவர் எப்படி நடந்திருக்கிறார் அந்த ரூம்ல அவர் மதம் மாற்றி அவர் ஒரு நன்மை செய்யறவரை சுத்தி திரிந்திருக்கிறார்.
ஆமென். நான் கேட்கிற அடுத்த கேள்வி, நீங்கள் எத்தனையாம் ஆண்டு இலங்கையிலேயா இந்தியாவிலேயா முதல் முதல் இயேசுவை பற்றி அறிந்து கொண்டீர்கள்? இயேசு கிறிஸ்துவனிடத்திலே என்ன என்ன விஷயம் என்ன விஷயம் உங்களுக்கு பிடித்து கொண்டது, ஈர்த்து கொண்டது, அதை பற்றி சொல்லுங்க.
என்னுடைய சொந்த நாட்டில் எனக்கு ஈர்க்கொண்டது வந்து அந்த அன்பு தான்.
ஆமென் ஆமென்.
அந்த அன்பும் அந்த கதை வாக்கு. இப்ப இப்படித்தானே சிலாக்கள் இப்ப கிறிஸ்டியன் சொல்லிக்கொண்டு பார்த்த பிரியவங்கள் பிள்ளையா கதைப்பாரு.
கிரியை கிரியை இல்லாமல் இருப்பார்கள். யா யா
அப்ப அந்த கிரியே வந்து அந்த உங்க இப்ப நீங்க கதைக்கும் பொழுது சொன்னீங்க, உங்க உங்களுடைய சாட்சியை நான் பார்த்தேன் தம்பி, நல்லா இருந்தது உண்மையா. அதுதான் எங்களுக்கு முடிவு பரியந்த நிலைச்சிருக்கிறவங்க தான் ரட்சிக்கப்படுவாங்க.
ஆமென் ஆமென் ஆமென்
நாங்க முடிவு பரியந்தவும் சாட்சியை தான் பாடுவோம். ஏன்னா நாங்கள் இந்த பைபிளுக்கு மரியாதை, பைபிளை பார்க்கிறவர்கள் சொல்வார்கள் இவர் கிறிஸ்தவர்கள்.
ஆமென் ஆமென்
அந்த பேர் கூட அங்க வந்திருக்கு. பைபிள் அப்போஸ்தலர்களை பார்க்கிறோம், கிறிஸ்தவர்கள் என்று பேர் சூட்டப்பட்டவர்கள் இருக்கு. அப்ப கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் அப்படி இருக்கணும்ன்றது ஜதார்த்தமான ஒரு கேட்டகரி.
ஆமென். யா. நீங்கள் இலங்கையிலேயா இந்தியாவிலேயா இலங்கையிலேயா இந்தியாவிலேயா வெளிநாட்டிலேயா நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்க?
ஏன்னா எல்லாரும் மாதிரி நாங்கள் காய்ச்சி போட்டு போயிடலாம். நான் இலங்கையில எக்கால திருச்சபை கச்சேரி அந்த ரோட்டுல இருக்கிற மேவின் குணச்செல்வம் என்ற ஒரு போதகர் ஊடாக வச்சுக்கிறோம்.
ஓ பிரைஸ் Lord, praise the Lord. நல்ல ஒரு ஆவிக்குரிய சபை. ஓகே, ஆமென், ஆமென், ஆமென்.
இப்ப நாங்களை கூட நாங்கள் இதை செய்கிறோம். அந்த பத்து ஆண்டுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு முகநூல் வழியாக தான் எங்களோட பணியை செய்து கொண்டிருக்கிறாங்க.
ம்.
ஆனால் ஒரு அண்ணா வந்து எங்களுக்கு காணி, ஒரு தங்கச்சி லண்டன்ல இருக்க தங்கச்சி காணி வாங்கி கொடுத்தா, ஒரு அண்ணன் வந்து எண்பத்தெட்டு லட்சத்துக்கு எங்களோட தலைமை அலுவலகத்தை கட்டி தந்திருக்கிறார்.
அது எங்க இருக்கு?
அது உப்புமாவளி அலம்பில் என்ற ஒரு இடத்துல இருக்கு. எனக்கு இது போடுவோம், நான் பாக்குறேன்.
ஆ, உண்மைதான்,
ஏன்னா இது வந்து நாங்கள் எல்லாரும் நிர்பந்திக்கப்பட்ட மனிதராக தான் இருக்கா. இந்த நாடு சரியான கஷ்டத்துக்கு போய் கொண்டு நாங்கள் அதை சரியா செய்து கொண்டு போவோம்.
உண்மைதான், உண்மைதான். ஆ,
நான் எங்களோட நிறுவனம் அரச கட்டமைப்போடு இலங்கை சோசலிய குடியரசு சட்டத்துக்கு அமைவாக பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனம்.
ஆமென், ஆமென், சூப்பர். ஆ, அந்த அந்த பணிகள் வந்து நிச்சயமாகவே இலங்கையில் உள்ள ஏராளமான குடும்பங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதல்.
ஏன்னா ஒரு
ஏனென்றால் உதாரணம் நான் சொல்லுகிறேன், எண்பத்தி ஏழாம் ஆண்டு நாங்கள் எங்களுடைய வீட்டையும் யாழ்ப்பாண லைப்ரரிக்கு முன்னுக்கு இருந்த எங்களுடைய சொந்த தொழில் நிறுவனத்தையும் ஒரே நாளிலே காலத்திலே நாங்கள் இழந்து போனோம். ஆனால் இன்று வரையும் நாங்கள் எந்த விதமான நஷ்ட ஈடும் பெற்றுக்கொண்டதில்லை. ஆனால் நாங்கள் புலம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு நஷ்ட ஈடோ அல்லது எந்த ஒரு ஆறுதலும் கிடைக்க இல்லை. அப்ப நான் உங்களுடைய இதை பார்த்த பொழுது ஆறுதல் பட்டேன். நாங்கள் சொந்த வீடு இல்லாமல் இருந்த வீட்டை இழந்து போய் எத்தனையோ வருஷம் இலங்கையில சொந்த வீடு இல்லாமல் வாழ்ந்திருக்கிறோம். இந்த ஜெஜீவன் பிரதர் எவ்வளவோ பேருக்கு சொந்த வீடுகளை அமைச்சு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது நான் ஆச்சரியப்பட்டேன். உங்களுடைய அடுத்த கேள்வி, அந்த இவ்வளவு வீடுகளை நீங்கள் கட்டி கொடுப்பதற்கான காணியை எவ்வாறு அவர்கள் இடத்தில் இருந்த காணியை கொண்டு கட்டி கொடுத்தீர்களா அல்லது சில பேருக்கு காணியும் கொள்முதல் செய்து வாங்கி கொடுத்தீர்களா? சொல்லுங்களேன் அதை பற்றி.
இல்ல இல்ல அது சம்பந்தமா சொல்ல போனால் காணி அவைக்கு சொந்தமா இருக்கணும். அதே வச்சிருக்கணும். கண்டிப்பா வந்து அதை வந்து ஜிய தொகுதி படம் தரணும். இவையில சொந்த காணி மற்றது அவையில இருந்து நாங்கள் ஒரு அந்த அவையில காணியில போட்டு கொண்டு வாங்குவோம்.
உம்
என்கிற ஆபீஸில் இருந்து ஒரு ஒரு லெட்டரை வந்து நாங்கள் ஒரு போம் என்று நாங்கள் வந்து பின் பண்ணுகிறோம்.
ஓ, நீங்கள் நல்லா வெரிஃபை பண்ணி தான் செய்றீங்க. சூப்பர்.
கண்டிப்பா சில இடத்துல சிக்கலும் தரும் பாடுகள் எல்லாமே சந்திக்கதான் ஆகணும்.
யா, உண்மைதான், உண்மைதான்.
பாடு இல்லாத மனுஷன் இந்த உலகத்துல ஒருவன் இல்லை.
அது சரி. யா.
இப்ப அடுத்த கட்டமா என்கிற பணி வந்து பாரதூரமான பணியை செய்து கொண்டிருக்கிறோம். என்னன்னு சொன்னால், எனக்கு கால் இல்லாம நான் வந்து உலகத்துக்கு அந்த காலை திருத்துறதுக்கு, எல்லாட்டி அதை போறதுக்கு, எல்லாட்டி அதுக்கு அதை செய்யக்கூடிய வசதி இல்லாம நான் கனகாலமா இருந்திருக்கேன்.
ம்
அந்த அந்த சூழல் என்னுடைய என்னை போல இருக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்கு வரக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் இப்பொழுது துளுக்கும் வாழ்வு நிலையம் ஒன்றை ஆரம்பிக்கின்றோம். அது அதுக்குரிய வேலை திட்டம் நடந்து எங்களுடைய தலைமை அலுவலகத்துல வந்து அவையில் வந்து அந்த கால திருத்தம் செய்யலாம். காலப்போக்கில் நாங்கள் நமது கிறிஸ்தவ மக்களோட அந்த ப்ரொஜெக்டை கொடுத்து நாங்கள் சொந்தமாக அவைக்கு புதுசாக கூட அந்த காலை வழங்குவதற்கான வேலை திட்டத்தை நாங்கள் நகர்த்தி இருக்கிறோம். அதை விட தையல் பயிற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்ற தலைமை அலுவலகத்தில்.
ஆமென்.
அதை விட நாங்கள் கிளிநொச்சி, மட்டக்களப்பு, திருகோணமலைக்கு நாங்கள் விஸ்தரிக்க இருக்கிறோம். இது வருகிற மாதத்துல நாங்கள் ஒன்றில் கிளிநொச்சியில போடுவோம், இல்லாட்டி மட்டக்களப்புல எங்களை தையல் பயிற்சியை நாங்கள் ஆரம்பிக்கிறோம்.
ஆமென், ஆமென்.
கால் போடுற சகோதரர்களுக்கு வந்து சொல்லுவோம்.
ஆண்டவருடைய உங்களை கொண்டு உங்களை கொண்டு செய்கின்ற காரியங்கள் உண்மையிலே ஆச்சரியமானது. ஏனென்றால் நான் இலங்கையில ஒரு காலத்துல அரசு சார்பற்ற நிறுவனங்கள்ல நான் பணிபுரிஞ்சிருக்கிறேன். அப்ப அரசு சார்பற்ற நிறுவனங்களுடைய ப்ரொஜெக்ட் என்பது சாதாரணமானது கிடையாது. உண்மையிலேயே பல மில்லியன் கணக்கான ப்ரொஜெக்டுகள்லாம் ஆனால் வடக்கு கிழக்குக்கு ஒதுக்கப்படும் பொழுது பிறகு அது வேற விஷயங்கள் நடந்து கொள்ளும். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற விஷயம் ஒரு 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 சிறு துளி பெரு வெள்ளம் என்றதை போல நீங்கள் சிறுக சிறுக கிடைக்கின்ற பணத்தை ஒரு பெரிய முதலீடாக, பெரிய அவுட்புட், பெரிய ஒரு விஷயமாக நீங்கள் செய்திருக்கிறீர்கள், செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கான ஞானம், அதற்கான அறிவு, உறுதுணை, அதற்கான நம்பிக்கை எல்லாம் எப்படி கிடைக்கு கிடைத்தது, கிடைக்கிறது சொல்லுங்க.
இல்ல, நான் வந்து மனுஷரை நம்புறதில்லை, என்னோட இருக்கிறவரை நம்புறதில்லை. இந்த ஈவன் சொல்ல போனா என்னோட எண்ணிய மாத்திரம் கூட நான் நம்புறது இல்லை. ஒன்று, நான் கடவுளை நம்பி பயணிக்கிறேன் நூறு வீதம்.
ஆமென், ஆமென்,
இன்றைக்கு வரையும் அந்த என்னுடைய ஆபீஸுக்கு வந்து வாடகை இல்லை, கரண்ட் பில்லுல இருந்து வாட்ஸ்அப் செலவுல இருந்து ஒரு சகோதரி வேலை செய்யறா, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது கூட என்னுடைய சொந்த உழைப்பில இருந்தா.
ஆமென்.
மற்றது நான் வீட்டுக்கு கூட ஆஹ் ஒன்றரை ஆண்டுகள் நான் உழைத்த பணத்தை கொடுக்கவில்லை. கொடுக்காமல் ஒரு தையல் பயிற்சி நிலையத்தை ஒரு கோடியே இருபது லட்சத்துக்கு கட்டியிருக்கேன்.
ஓ ஜீசஸ், ஓ பிரைஸ் லார்ட்.
இதனால என்னுடைய மனைவியாருடைய சப்போர்ட் நூறு வீதமா இருக்குது. ஏன்னா அந்த அவங்க வந்து தான் வேலைக்கு போற காசுல அதை பாப்பா நான் வந்து அவாட்ட ஒரு ஒப்பந்தம் செய்தேன். எனக்கு இப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கு, இதை நான் முடித்த பிற்பாடு நான் கண்டிப்பா உங்களுக்கு அந்த இதை தருவேன், நீங்கள் எனக்கு இது உறுதுணையா இருப்பீர்களா என்று கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, கடவுளுக்காக நீ செய்கிறீர், ஓகே, நீ தான் அவளுக்கு காட்டுது, கட்டிக்கொள்ளும், எங்களுக்கு எங்களையும் பார்த்துக் கொள்ளும் சொன்னாங்க.
இல்லை இல்லை, இது வந்து ஆண்டவர் உண்டாக்கின ஏற்ற துணை என்றது இதுதான். ஏனென்றால் அது சாத்தியம் வந்து எல்லாருக்கும் சமனாக பேலன்ஸ் பண்ணத்தக்க, மற்றது தரிசனத்தை புரிஞ்சு கொள்ளாவிட்டால் இப்ப ஆதாம் ஏவாளுடைய இதிலே உடைவு ஏற்பட்ட விஷயங்களே அங்கு அவர்களுக்குள்ள தெளிவு ஒருமனம், அவர்கள் பாதைகளை விட்டு வெளியில வந்தது, கர்த்தருடைய பாதுகாப்பை விட்டு வெளியில வந்தது. இது நீங்க கட்டாயம் உங்களுடைய துணை ஆண்டவர் நிச்சயமா ஆசீர்வதிப்பார், உங்களோட குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் உங்களுக்கு உறுதுணையாக ஆண்டவர் தான் இந்த காரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். அது நல்ல ஆரோக்கியமான விஷயம்.
கண்டிப்பா சில வேளை நீங்க சொன்ன நம்ப மாட்டீங்க. நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டோம்னா இருபத்தி ஐயாயிரம் ஸ்டூலை வந்து நாங்க துடைச்சினாங்க. ஒரு காலில் இருந்து துடைக்கும் பொழுது சில வேளை குழலி அளவன் போல இருக்கு.
இருபத்தையாயிரம் என்னது?
இருபத்தையாயிரம் ஸ்டூ அந்த ஒரு ஃபுட்பால் கிரவுண்டுல ஆறு பேர் நாங்கள் போய் எங்களை கம்பெனியால வேலை செய்யறாங்க.
ஓ,
அப்ப அது வந்து துடைக்கணும், அதை புட்டை பண்றது.
கிளீன் பண்றதா?
ஏன் ஏன் அதை துடைக்கணும். இன்றைக்கு மேட்ச் நடக்குது, இன்டர்நேஷனல் மேட்ச்.
ஆ ஓகே. ஆ ஐயா, உங்களுடைய வீடியோ வீடியோவில் பார்த்தேன்.
ஏன் அப்ப எங்கட கம்பெனியாலாம்
அந்த கதிரையால் நீங்கள் கால் அதெல்லாம் நீங்கள் காலை பற்றி சொல்லியிருந்தீங்க.
ஓ ஓ ஏ
Okay okay okay.
ஏ அப்ப அதுல சில அளவனும் போல இருக்கும். ஆனா கடவுள் தான் அந்த வெள்ளத்தை காரணம். இப்ப நாங்கள் எல்லாரையும் நாங்கள் குறை சொல்லவோ நியாயப்படுத்தவோ முடியாது. முதலாவது அந்த ஊற்று எங்கள்ல இருந்து புறப்படும் பொழுதுதான் எங்களை பார்க்கிற மக்களுடைய வேகமும் எங்களை பார்க்கிற மக்களுடைய அன்பும் எங்கள் மக்கள் மேல வருது. ஏன்னா உண்மையான தலைவனை இன்று வரையும் எங்களை மக்கள் தேடி திரிகிறார்.
ஆமேன் ஆமேன்.
அப்ப நாங்கள் முதலாவது உண்மையா இருப்போம்.
உண்மைதான் உண்மைதான். அதனாலதான் ஆண்டவர் உண்மை உள்ளவன் மேல் பரிபூர்ணமான ஆசீர்வாதம் தங்கும். அது மாத்திரமல்ல, கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனாய் இருந்ததினால் உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாய் வைப்பேன். ஆண்டவர் கட்டாயம் அந்த உண்மை கேட்ட பலனை ஆண்டவர் தருவார்.
கண்டிப்பா இல்ல
யா.
சொன்ன நம்ப மாட்டீங்க. ரெண்டா ஒரு பத்தாண்டுக்கு முன்பாக நான் ஒரு வீட்டுல இருக்கும் பொழுது அரசாங்கத்தின் வீட்டுல நான் தனியே சாப்பாடு இல்லை. விடிய விடியல இருந்து இரவு மட்டும் எனக்கு சாப்பாடு இல்லை. என்ன புலம்பெயர்ந்த நாட்டுல, ஒரு ஐரோப்பா நாட்டுல காசு இல்லாம வாழ்றதுன்றது உழைக்கலாம், எல்லாம் நாங்கள் சுகபோகமா வாழலாம். எனக்கும் அந்த ஆசை இருந்தது. ஆனா என்னுடைய சாப்பாடு அன்றைக்கு இல்லை. நீங்க சொன்ன மாட்டீங்க. சரியா பன்னிரெண்டு மணிக்கு எனக்கு தெரியாத ஒரு நபர் மூன்று வீசா கொண்டு வந்தாரு. என்னுடைய வீட்டுக்கு பெல் பண்ணி ஒரு தமிழ் அண்ணன், நான் இங்க இந்த சரத்துல வந்திருக்கிறீங்க தம்பி, நீங்கள் எனக்கு தெரியாது, நான் ஒரு பீஸா கடையில வேலை செய்யறேன்னா என்ன தெரியாது, இன்றைக்கு உங்களுக்கு இந்த பீஸா கொடுக்கணும் மட்டும் இந்த இருதயத்துல வச்சு. ஆனா நான் கேட்டேன் இந்த இடம் வந்து அவர்கள் சொன்னார்கள் இந்த இடத்துலதான் இந்த தம்பி இருக்கிறார். நான் பேரை வந்து பார்த்துட்டு அவர் கனகாலமா அந்த சரத்துல இருக்கிறேன்.
ம்ஹும்.
இரவு பன்னெண்டு மணிக்கு எனக்கு அழுக கூட வந்துட்டு, நான் ஒரு நாள் ஃபுல்லா சாப்பாடு இல்லாம இருந்தேன்.
உண்மைதான் உண்மைதான்.
ஏன்னா அந்த காசெல்லாம் Sri Lanka அனுப்பி சாப்பாடு நிவாரணம் கொடுத்து.
ஓ இல்ல, அது ஆயிரம் மடங்கு உண்மை. நான் உங்களுடைய ஊழியத்தை மாத்திரமல்ல, உங்களுடைய ஊழியத்தினுடைய பலனை அறுவடைய காணைக்குள்ள தெரியும் தானே. கண் கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான்.
கண்டிப்பா
ஆண்டவர் உங்களுடைய பிரயாசங்கள், தனிப்பட்ட ஒருத்தல்கள், வாய் திறந்து சொல்ல முடியாத சங்கடமான சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அது பெரிய விஷயம். அது மாத்திரமல்ல, ஒரு காகத்து ஒரு ஒரு பறவையை கூட ஆண்டவர் சொல்லி எலியாவை போஷித்த ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை செய்தார்கள். அது மனுஷர்களுக்கு சொன்னால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமோ இல்லையோ தெரியாது. அந்த ஒரு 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 தம்பியினுடைய உள்ளத்திலே ஆண்டவர் பேசி உங்களுக்கான அதுக்கும் நல்ல ஒரு உணவை கொண்டு வந்து கொடுக்கத்தக்க அளவுக்கு ஆண்டவர் செய்திருக்கிறார். உண்மையிலே கிருபை ஆண்டவர். நீங்க உங்களை போஷிப்பார் ஆண்டவர், உங்களை போஷிப்பார்.
கண்டிப்பா.
ஐம்பது ஐம்பது வீடுகளுக்கு பொருளாதாரம் எப்படி வரும் என்பது எதை எதை வைத்து நீங்கள் நம்பினீங்கள்?
அரசியல் சார்ந்தோ எந்த ஒரு இல்ல, அது புலம்பெயர்ந்த மக்களுடைய நூறு வீதமான பங்களிப்பு அவை என்னுடைய
ஆமேன், ஆமேன். பிரமாண்டமான ஊழியத்துக்கு ஆண்டவர் தந்த தரிசனம், ரெண்டாவது உங்களுடைய விசுவாசம், அது நிச்சயமாய் உங்களை அதை வர்த்திக்க செய்திருக்கு. உங்களுடைய ஊழியங்களை நீங்கள் இன்னும் ஆயிரம் வீடுகளை கட்டி கொடுக்கணும் என்பது எங்களுடைய ஜெபங்களும் நல்லாசிகளும். சொல்லுங்க பிரதர்.
கண்டிப்பா இணைஞ்சு பயணிங்கோ பயணிக்க உங்களை நாங்கள் welcome பண்றோம். எங்களுக்கும் ஆலோசகர்கள் எங்களுடைய பணிக்கு கண்டிப்பான இப்படியான ஒரு நாட்டை குறிச்சும் நாட்டின் மேல் தாகத்தை குறிச்சும் உள்ளவர்கள் எங்களோடு பயணிக்கிறாங்க.
நன்றி, நன்றி.
எங்களுடைய கணக்கு வழக்கு அனைத்தும் பப்ளிக்கா இருக்கு. உங்களது கணக்கு வழக்கு உடனடியாக அனுப்பி வைப்போம். நாங்கள் இந்த கீழே இருந்து பார்த்து கொண்டிருக்கிறவர்களும் நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்க, ஜீவஊற்று அன்பின்கரம் நிறுவனமானது மத சார்பற்ற ஒரு நிறுவனம்.
உண்மைதான், உண்மைதான், உண்மை.
அது நீண்ட தூர பயணம். இது நான் இறந்து போனாலும் என்னுடைய நிறுவனத்தை இன்னொருவர் எடுத்து நடத்த வேணும் என்பதற்காக சொந்தமா ரெண்டு பில்டிங்கும் முல்லைத்தீவு மாவட்டத்துல இருக்குது.
ஓ, பிரைஸ் லார்ட்.
உங்களோட நம்பரை போட்டு நான் போட்டு விடுறேன், நீங்க அதை பின்னுக்கு போட்டு காட்டுங்க. அப்பதான் உங்களுக்கு
ஓ யா யா நான் நிச்சயமாக அதை செய்வேன். எனக்கு உங்களை குறித்து எனக்கு உங்களை குறித்து நல்ல அபிப்பிராயம் இருக்கிறது.
இதுல இருக்க போட்டு விடுங்க எனக்கு.
வாழ்வே நீதானையா, வாழ்வே நீதானையா, என் வாழ்வே நீதானையா, என் வாழ்வே நீர்தானையா. என் இயேசுவே என் ஜீவனே, என் ஜீவனின் பெலனுமானவர், என் வாழ்க்கையின் ஒளிவிளக்கே, நீர் போதுமே என் வாழ்விலே. வாழ்வே நீர்தானையா, என் வாழ்வே நீர்தானையா.